Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ப்ரக்கோலியை வச்சு பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் ப்ரக்கோலி வந்து எடுத்து அதை கட் பண்ணி தனித்தனியாக வச்சுட்டேன். ஏன்னா அதில் வந்து புழுலாம் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கட் பண்ணி தனியாக வச்சிட்டிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் வெளியேறிடும். அதுக்கப்புறம் வந்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு கடாயில் அந்த தண்ணி கொதித்ததுக்கு அப்புறம் அதை ப்ரக்கோலியை போட்டு வச்சுருங்க. அது வந்து அதிலே வெந்துடும். அதுக்கப்புறம் நான் ஒரு 1.5 கப் அளவு கடலை மாவு எடுத்துட்டேன். அரை கப் அளவு அரிசி மாவு, தேவையான அளவு சால்ட் எடுத்துகிட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதுக்கு வந்து தனியாக வந்து கலர் நான் எதுவுமே சேர்க்குறதில்ல. எப்போதுமே மேக்ஸிமம் நான் வந்து கலர் வந்து சேர்க்குறதில்ல. இதை எல்லாமே கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். இது வந்து நம்ம பஜ்ஜி மாவுலாம் எப்படி போடுவோம் அந்த அளவுக்கு வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த தோசை மாவுக்கும் இட்லி மாவுக்கும் நம்ம எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த அளவுக்கு இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னா இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரக்கோலி வேக வச்சுருந்தோம் பார்த்திங்களா சுடுதண்ணியில், அது நல்லா வெந்துருச்சு. அது வந்து தனியாக வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது காலிஃப்ளவர் ஃபேமிலி தான். அதனால் வந்து நம்ம காலிஃப்ளவர் எந்த மாதிரி எடுத்து வச்சுப்போமோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரக்கோலி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தனியாக, அதை வந்து அந்த கடல மாவில் போட்டு போட்டு நம்ம எண்ணெயில் எடுக்க வேண்டியதான். நல்லா முக்கி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து வெந்ததுக்கப்புறம் அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்க வேண்டியதான். இது வந்து போட்டோன்னே நல்லா பொரிஞ்சிரும். அந்த வந்து கொதிப்பு அடங்குனதுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுருங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரக்கோலி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. உடம்புலாம் கொஞ்சம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு ப்ரக்கோலி வந்து இந்த மாதிரியோ இல்லை பொரியல் பண்ணி தொக்கு மாதிரி வச்சு பக்கோடா மாதிரி போட்டு கொடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்சம் வந்து காலிஃப்ளவரோட இது கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி, ஆனால் வந்து அதை விட இது வந்து சத்து அதிகம். நான் இந்த மாதிரி வந்து பொரித்து எடுத்துட்டேன். எடுத்து தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது வந்து சாயந்தரம் வந்து ஸ்நாக்ஸ் டைமாகவும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இல்லை வந்து ஏதாவது நம்ம வீட்டில் வந்து ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அந்த ப்ரக்கோலியை வச்சு இதை செஞ்சுக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதை டீயோடு வச்சு சாப்பிடுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.